Karnataka மாநிலம் கொப்பள் அருகே பண உதவி கேட்டு வந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யலபுர்கா பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் அண்மையில் அறிமுகமான நண்பர் லட்சுமணன் என்பவர் மூலம் ஐந்தாயிரம் ரூபாய் பண உதவி கேட்டுள்ளார். இதையடுத்து தனது நண்பர் ஒருவரிடம் வாங்கி தருவதாக கூறி அந்த பெண்ணை குஷ்டகி என்ற பகுதிக்கு லட்சுமணன் அழைத்து சென்றுள்ளார். அப்போது பெண்ணுக்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து லட்சுமணன் மற்றும் அவரது நண்பர்கள் மூவர் அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதுகுறித்து பெண் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட நான்கு பேரை கைது செய்துள்ளனர். கர்நாடகா மாநிலம் பெல்லாரி அருகே அல்லிப்பூர் பகுதியில் உள்ள துங்கபத்ரா ஆற்று கால்வாயில் கார் ஒன்று விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. விநாயகநகர் பகுதியைச் சேர்ந்த ஈரண்ணா என்பவர் காரை கால்வாய் அருகே நிறுத்தி துணி துவைத்துக் கொண்டிருந்தார். அப்போது கார் தானாகவே நியூட்ரல் நிலையில் சென்று கால்வாயில் சரிந்துள்ளது. நீரில் சில தூரம் மிதந்து சென்ற கார் பின்னர் முழுவதும் மூழ்கியது. காரில் யாரும் இல்லாததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு படையினர் காரை மீட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.